இந்த படத்தை நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி நான் பார்த்து ஒரு டூ மந்த்ஸ் ஆகுது இந்த படத்தில் வந்து இசையா மசியர் வந்து நம்ம சமய மொழி சார் ஆக்சுவலி சமய சார் வந்து ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அவர் எனக்கு அறிமுகம் ஆகும்போது ஒரு ஐஆர் ஆஃபிஸ் ஆஃபீஸர் தான் எனக்கு அறிமுகமாக அதுக்கப்புறம் அவருடைய ஒரு புக்கு படிக்கிறது எனக்கு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது அந்த புக்கை கொடுத்துருந்தார் அவர் எழுதி அந்த புக்கு அந்த புத்தகத்தை படித்தா எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது ஏன்னா ஒரு ஐஆர் ஆஃபிஸ் ஒரு ரைட்டராக இவ்வளோ ஒரு நேரத்தையும் அவர் கதை எழுத முடியுமா பண்ணேன் இப்போ கூட ஒரு நாவல் கொடுத்துருக்காருட்டான் காட்சியை நீங்கள் காதல் சொல்லிட்டு அது நான் படிக்கல ஸோ அவர் மியூசிக்காவும் பாட்டு போட்டுருக்கேன் எனக்கு ஒரு ஆஃபீஸராக இருந்துட்டு சினிமாவில அவ்வளவு கிரேஸா இருக்காருன்றது உண்மையாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது கணேஷ்க்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்தார் எனக்கு தெரியும் கணேஷ் வந்து ஒரு குடும்ப இயக்குனர் கூட இந்த படத்தை மிகவும் சிறப்பாக அனுப்பிச்சுட்டு நீ படம் பார்க்கும்போது தெரியும் ஒரு சிறந்த கலைஞர் அவர் வந்து கணேசன் வந்து தன்னை வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு எங்கேயுமே தனக்கு வாய்ப்பு என்ற போது நானே வந்து ஒரு சுயம்புவா ஒரு கதையை உருவாக்கி ஒரு கதையை அதை நான் நடிச்சு அவரே நடிச்சு உருவாக சாதாரண விஷயம் கிடையாது அவ்வளோ பெயின் இருந்தது அவருக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இயக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது இப்போ நடிகரை வந்து அவர் நிச்சயமா அவர் ஜெய்ப்பாடுறாங்க என்னன்னு கேட்குறேன் ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து ஈஸியா எல்லாரும் பண்ண வேண்டியது ரொம்ப சேலஞ்சிங்கான கேரக்டர் அது டிஃபரெண்டா படிப்பாரு பட் திரீ நெகட்டிவா பண்ணுவாரு திடீர்னு வந்து எமோஷனா பண்ணிருப்பாரு ரொம்ப ரசிஸ்ட் பண்ணிருப்பாரு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சது நான் படம் பார்த்த உடனே சொன்னது நீ நடிப்பதே கான்சன் பண்ணிக்கலாம் மிக சிறப்பா நடிக்க ஆனா இந்த இந்த அவருக்கு வந்து இவ்வளவு சப்போர்ட் கொடுத்து இவ்வளவு ஸ்பேஸ் கொடுத்து அவர் வந்து உருவாக்குனாருன்னா அதுல சமயம் முடிச்சு சார் ரோல் வந்து பெரிய ரோல் அதனால சமயம் சார் இந்த இடத்துல வந்து நம்ம நன்றி சொல்லணும் நான் ஒரு ஆபீஸ்ரா இருந்துட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவருக்கு தேவை கிடையாது சினிமா மேலே உள்ள ஒரு காதல் தான் அப்புறம் சொன்ன ஹேமந்த் ஹேமந்த் வந்து இந்த படத்தில் பார்த்தா ஹேமநாத் வந்து அவரும் புதுசாக இருக்காது அவருக்கு தன்னுடைய வாழ்த்துக்கள் நீங்கள் சீக்கிரம் என் சங்கத்தோட மெம்பராகி எலெக்ஷன் எடுத்துக்கிட்டு தலைவர் இந்த காலமா தலைவர் அடுத்த ஜென்ரேஷன் மட்டும் என்ன மற்றபடி இந்த வாரம் அந்த படங்கள் கூட பாத்தீங்கன்னா வந்து எந்த படங்களுக்கு வந்து சரியான விமர்சனங்களும் எழுதுவே எல்லாம் வந்து இந்த விமர்சனங்கள் எழுதக்கூடாது அப்படின்றதுனால சீனராமசாமி சொன்னது மாதிரி எனக்கு வந்து விமர்சனங்கள் வந்து உடன்பாடு உண்டு நான் வந்து விமர்சனங்களை வரவேற்றுவாங்க இது நான் ஆரம்பத்துலேருந்து என்னோட படங்களை சொல்லியிருப்பேன் என்னோட படங்களை கிட்ட நான் என் நான் எப்படி பாக்குறேன்னா லோக்கலா சொல்ல போனா ஒரு பொருளாக இருந்தால் அது ரீசனா இல்லை மணக்கணும் ரெண்டுமே இல்லைன்னா அந்த பொருளுக்கான வேலையு இல்லைன்னு பாருங்க ன்றது வந்து நம்மளை தான் எப்பவுமே வந்து என்னுடைய படத்துக்கு வந்து எனக்கு சிறப்பா இருக்கும் நாங்களும் நல்ல படம் இருக்கணும் தான் ட்ரை பண்றோம் தயாரிப்பாளர்களும் யாரும் வந்து ஒரு படத்தை கொடுத்துட்டு போகணும் நீங்க வந்து எங்களை திட்டணும்ன்ற ஆசை கிடையாது நல்ல படம் இருக்கணும் தான் வர்றோம் நல்ல படம் இருக்கிறது தான் ட்ரை பண்றோம் இயக்குன்கிட்ட கதை கேட்கிறான் எங்ககிட்ட கதை ஒண்ணு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கிறது வேற மாதிரி இருக்கிறோம் மேக்கிங்ல அவங்களுக்கு தெரியாது கிடையாது ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட ஆளோட முயற்சி கிடையாது ஒரு டீம் ஒர்க் ஒரு கேமராமேன் தப்பு பண்ணலாம் ஒரு மியூசிக் டைரக்டர் தப்பு பண்ணலாம் இல்ல நடிச்சவங்க தப்பு பண்ணிடலாம் இப்படி எல்லாருடைய பங்கு சேர்ந்ததா இது தயாரிப்பாளர்கள் மட்டுமே வந்து ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணி இவங்க தப்பா எடுத்துட்டாங்கன்னா சொல்ல முடியாது எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு நல்ல ஏன்னா பணம் போடுறோம் நல்ல விதம் எடுக்கிறது தானே பணம் போடுறோம் ஏதோ பணம் போட்டு லாஸ் ஆகிட்டு வரணும் பணம் இருக்கு போறோம் அப்படிலாம் கிடையாது விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன்னா நீங்க நீங்க இல்லைன்னா நீங்க இந்த சின்ன படங்களே கிடையாது சின்ன படங்களுக்கு வந்து இப்ப இப்ப நம்ம சொல்றது மாதிரி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீங்க விமர்சனம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றதெல்லாம் எதார்த்தமே கிடையாது என்ன பொறுத்தவரை ஏன்னா அப்போ வந்து ஒரு எழுபது பிரிண்ட் போடுவோம் நீங்க இந்த தேட்டர்ல ஓடி முடிஞ்சவனா இன்னொரு தேட்டருக்கு மாத்துவாங்க இந்த தேட்டர்ல பார்க்காதவங்க இன்னொரு தேட்டர்ல பார்ப்பாங்க இப்போ சேதுன்ற படம்லாம் எத்தனை எத்தனை நாளைக்கு அப்புறம் பிக்கப் ஆச்சுங்க கொடுக்குறீங்க ஒரு ஒருதலை ரகம்ன்ற படம் தான் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பிக்கஅப்பாச்சு நீங்க இன்னைக்கு மாதிரி சேதுவோ இல்லை இன்னைக்கு ஒருதலை ரகமோ ரிலீஸ் ஆயிருந்தா இன்னைக்கு ஒரு டிஆர் வந்திருக்க மாட்டாரு ஒரு பாலா வந்திருக்க மாட்டாரு ஸோ அப்போ அன்னைக்கு வந்து ஸ்க்ரீன் பேசுறது ஒரு ஒரு தேட்டருக்கு இதை முடிஞ்சிதுன்னா இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க அப்போ ஆடியன்ஸுக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு ஒரு நாள் கூத்து தான் காலையில பதினோரு மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள் வைனா அடுத்த ஷோ டூ தேர்ட்டி ஷோ வந்து இருக்காது இந்த படம் தூக்கிடுவாங்க ஸோ ஒரே நாளில் விட்டில் குடிச்ச மாதிரி அன்னைக்கு முடிஞ்சு போச்சு ஷோலே முடிஞ்சு போச்சு அதுக்கான ஒரு வேலையே இருக்காது அப்போ நம்ம வந்து நம்ம என்ன ஏதாவது ஒரு வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கு அந்த படத்தை முன்னாடியே மீடியாவுக்கு போட்டு காட்ட வேண்டியது இருக்கு நீங்க அந்த படத்தை பத்தி பேசுங்க நீங்க பேசிட்டே ஒரு அப்பறம் வந்து கிளிக் பண்ணீங்க அது யாராலையும் மறக்க முடியாது அதாவது வந்து நல்ல படத்தை ஓட வச்சதுல பங்கு மீடியாக்களோட பங்கு இருக்குன்றது யார் நீ எனக்கு தெரியும் நான் அறியும் நல்ல படம் நீங்க வெளியே ப்ரெஸ்ஸோ பாத்துட்டு என்ன சோசியல் மீடியால ஒரு வைப் கிரியேட் ஆகும் அப்படியே பார்த்துட்டு அவங்களே அறியாமலே சோசியல் மீடியால எழுத ஆரம்பிப்பாங்க இது சூப்பர் ஆயோசன அப்படி எல்லாம் நீங்க நல்லா இருக்குன்னு சொன்ன படங்களும் சில படங்கள் ஓடாமல் இருந்திருக்கு நல்லா இல்லைன்னு சொன்ன படங்களும் ஓடி இருக்கு ஒரு ஆற்றலாம் நீங்க வந்து நல்லா இல்லைன்னு நிறைய பேர் போட்டிருந்தாங்க ஆனா அந்த படம் ஓடுச்சு சமீபத்துல வந்த ஒரு படம் கூட டிமாண்ட்ல நிறைய பேர் நல்லா இருந்தாங்க அந்த படம் கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன் சோ அப்ப நம்ம வந்து எல்லாரோட பார்வையே ஒரே மாதிரி இருக்காது நம்ம பாக்குறதுதான் சரியான பார்வை சொல்ல நான் ரசிக்கிற படம் வந்து எல்லாரும் ரசிக்கன்றத அவங்கவுங்க மனநிலையை பொறுத்ததான் ஒரு படம் பாக்குறது நம்ம அதுக்காக பயந்துகிட்டு நம்ம விமர்சனம் வேணாம்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் இப்படிப்பட்ட இயக்குநர்களாம் வரவே முடியாது இவங்க எல்லாம் ஒரே நான் கனப்படுவாங்க அப்புறம் இன்னைக்கு எதிர்காலத்துல இயக்குனர்களோட வாழ்க்கையெல்லாம் கனவாய்ப்புறான் அவங்க எப்படி வர்றது பண்ணி ரப்பர் பந்துக்கு யாருமே விமர்சனம் போடல நாலு நாள் பொறுத்து நீங்க விமர்சனம் போடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அந்த இயக்குனரோட வாழ்க்கை என்ன இருக்கு புதுசா வர ஒரு இயக்குநருக்கு வந்து எந்த நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து டேட்டு கொடுத்து நீங்க ஒரு பெரிய படங்களுக்கு வந்து அவங்களுக்கான ரசிகர் பட்டாளர் இருக்காங்க அவங்க வந்து நூன்சோவை புல் பண்ணிடுவாங்க அது அதுக்கிட்ட அந்த நூன்சோவை புல் பண்றதுக்கான ஆர்டிஸ்ட் தான் வேல்யூ உள்ள ஆர்டிஸ்ட் அதுல தான் ஒரு மார்க்கெட் வேல்யூ உள்ளவங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம நடிக்க இருக்காங்க நூன் சோபையாவது புல் பண்ணட்டவங்க அப்படின்னு அப்ப அப்படி வரும்போது மவுத் ஒருவேளை அவங்க பார்த்துட்டு போய் வெளியே சொல்லுவாங்க படம் நல்லா இருக்குன்னா திரும்ப வர போறாங்க நாலு நாளைனா போக போறாங்க சில படங்கள் நம்ம என்ன பண்ண முடியும் சில படங்கள் நீங்க நாலு நாளைக்கு எவ்வளவு ரெவியூ போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நாலு நாளைக்கு அந்த படம் காணாமல் போயிடும் வந்தடைக்கே காணாம போயிடும் நாலு நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம தான் உட்காந்து தனியா பார்த்துட்டு இருக்கோம் ஆகுது அதனால வந்து இது நம்ம வந்து மீடியாவும் தயாரிப்பாளர்களும் ஒரு இணக்கமான முடிவு எடுத்து போக வேண்டியது ஆனா இந்த சினிமா நல்லா இருக்கணும்ன்றதுல உங்க பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு உங்களோட பங்கு இது வந்து இந்த படத்தை வந்து நீங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு தான் இருக்கு இது நம்ம நம்ம ரெண்டு நம்ம வந்து ஆரோக்கியமா உபயோகம் விமர்சனங்கள் வந்து ரொம்ப நாகரிகமா ஆரோக்கியமா வைக்கணும் ஏன்னா ஒரு காலத்துல தெரியும் ஆனந்தவனோட மார்க் போடுறதுலாம் பாத்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சு எல்லாம் ஒட்டிருக்காங்க நாப்பத்தஞ்சு மார்க் ஆனந்த உரம்ல போடுறாங்க ஐம்பது மார்க் போடுறாங்கன்னா அது அன்னைக்கு வந்து வால் போஸ்ட்ல பெருசா இருக்கு ஆனந்த உடனே அப்ப அது வேல்யூ பண்ணாங்க அந்த வெளியூர்ல வந்து அப்போ பத்திரிகையாளர்கள் நமக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன் இது நம்ம இது ஒரு கிட்டத்தட்ட நம்ம இண்டஸ்ட்ரியில ஒரு ஐம்பதாயிரம் பீப்புள் வாழக்கூடிய ஒரு தொழில் இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன் அதுக்காக பாத்திரிக்க நீங்க சொல்ல மாதிரி நீங்க ரெடியவே போடாதீங்க அப்படின்னு சொல்றதுல எனக்கு உடன்படையே கிடையாது அப்படின்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது அந்த படம் வந்து எத்தனை நாள் மினிமம் நீங்க தேட்டர்ல போடுவோம்ன்ற ஒரு கணக்கு வேணும் இத்தனை நாள் நாங்க எடுக்க மாட்டோம் அந்த படத்தை ஆள் வருதோ வரலையோ ஒரு நாலு நாளைக்கு இந்த படம் நிற்கும் நாங்க போடலாம் மவுத் டாக்ல வரட்டும் அப்படின்னு நாங்க ஒத்துக்கலாம் அப்படி தேடிக்காங்க கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா அவங்களும் எப்படி கிளாஸ் தயார் பண்ணுவாங்க இப்போ அவங்களே என்னன்னா வந்து எங்களுக்கு இன்னொன்று கால இல்லைங்க நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்க போடணும்னு சொன்னா கூட போட மாட்டாங்க ஏன்னா கேன்டீன் பிஸ்னஸ் இருக்குது சிக்கல் இருக்கு சோ பிராக்டிக்கலா இப்படி நிறைய சிக்கல் இருக்கு நீங்க எல்லா எல்லா பக்கமும் நீங்க யோசிக்க விமர்சனம் வேணாம் போது அப்ப எனக்கு அந்த பக்கத்துல நீங்க வந்து எனக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும் இல்லங்க நாங்க நாலு நாளைக்கு வந்து நாங்க வந்து வெள்ளி சனி ஆயிட்டீங்க மூணு நாளைக்கு வந்து நாங்கள் கண்டிப்பா நாங்க படத்தை எடுக்க மாட்டோம் படம் போட்டீங்கன்னா அது படம் ஓடும் எத்தனை சோ உங்களுக்கு கொடுக்குமோ அத்தனை சோ நாங்க தூக்க மாட்டோம் கேரண்டி இருந்ததுன்னா நிச்சயமா விமர்சனம் வேணாம்னு சொல்லலாம் நீ வேணாங்க பரவாயில்ல அதுக்கான வாய்ப்பு இல்ல கொடுக்க முடியாது அவங்க நாளைக்கு கொடுக்க முடியாது ஏன்னா அவங்களும் தேட்டர் பிசினஸ் பண்றவங்க அவங்க என்ன பண்ண முடியாது எல்லாமே யாவரும் நீங்க அப்போ நமக்கு ஒரே சாய்ஸ் வந்து மீடியா தான் மீடியா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நல்லா எழுதி நல்லா இருக்குன்னு எழுது போறாங்க நல்லா இல்லைன்னா நல்லா எழுது போறாங்க நல்லா எழுதினா நம்ம மாத்திட்டு போறோம் இதுதான் தொழில வந்துட்டோம் இப்ப எனக்கு நான் எடுத்த படத்தை சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை நான் என்னோட படத்தை திறனா இவ்வளவு படிப்பேன் ஓகே இவங்க சொல்ற நிறைய பேரோட ரிவியூ நான் படிப்பேன் உசீனோ அம்ச ரொம்ப படிப்பேன் சில வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதிருப்பாங்க இந்த கதை இப்படி இருந்தா நல்லா இருக்கும் இப்படி இருந்தா நல்லா எழுதுவாங்க அது அவங்களுடைய வியூ இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அதுக்காக எழுத போறதுனா கிடையாது நல்லா நல்லா நல்லாலேயே உங்களுக்கு மனசு தோட இருக்கு ஒரு நாய்ஸ் கிரியேட் ஆகணும் அவ்வளவுதான் அது இந்த படத்தை பத்தினா ரிலீஸ் ஆன படத்துக்கு எந்த படத்துக்கு அந்த மாதிரி ஒரு இதே இல்ல வா இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் வந்து இந்த எனக்கு எனக்கு ரொமான்ஸ் மட்டும் எந்த படமும் எந்த இதுலயுமே வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ணல இது பாவம் தான் இதை நம்ம எல்லாருமே உட்காந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும் எங்களுடைய வழியிலேயே புரிஞ்சுக்கணும் நாங்களே ஒரு கோடி ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறோம் நீங்க வந்து குற்றம் சொல்வதற்கும் உங்களுக்கு முழு உரிமை இருக்கு எந்த ஒரு ஆசிரியனுக்கும் மாணவனை தங்கிப்பதற்கும் முழு உரிமை உண்டு அந்த மாணவன் வந்து அவனை திருப்பிக்கிறதா நல்ல ஒரு கசப்பு மருந்து எப்பவுமே வந்து உடம்புக்கு நல்லதுன்னு நீங்க சொல்ற அறிவுரை எங்களுக்கு அப்படித்தான் இருக்கணும் தனிநபரா வந்து உங்களோட விருப்பு வகுப்புகளை வந்து இதுல காட்டக்கூடாதுன்றதுதான் என்னோட தனி தலைமையான கருத்து இது உங்ககிட்ட வந்து நான் அட்வைஸ் ஆகலை உன் வேண்டுகோள் வைக்கிறேன் உங்களுடைய விருப்ப இருப்பு எதுவாக இருந்தாலும் அதுதான் அதை வந்து அந்த படைப்புல கேட்டாங்க ஏன்னா அந்த படைப்புல நீங்க என்ன மட்டும் உங்களுக்கு பிடிக்காம இருக்கோம் என்ன பிடிக்காதுக்கா என்னை டார்கெட் பண்ணி இருந்தீங்க பட் அந்த படத்துல வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க நிறைய பேரோட முதல் கனவாக இருக்காங்க அதுல அப்ப எல்லாருமே பாதிக்கப்படும் ஸோ அதனால நம்மளுடைய தனி மனிதருக்கு ஒரு படம் வந்து ஒரு படைப்புல வைக்கக்கூடாதுன்றது என்னுடைய வேண்டுகோள் மற்றபடி உங்களுடைய ஆதரவு வந்து சினிமாவுக்கு என்னைக்குமே தேவை முதல் நாளே உங்களுடைய விமர்சனத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம் எங்களுக்கு வேணும் அப்படின்றது இருக்கேன் இது சினிமா நீங்க சொல்லுங்க ப்ரொடியூசர்கப்பயுமே என்னோட ஸ்டாண்ட்ல நான் தெரியவா இருக்கேன் நான் மதிக்கிறேன் நான் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியவேன் விமர்சனம் வேணாம் ஏன்னா அதுதான் இன்னைக்குள்ள படைப்பாளிகளை அடையாளப்படுத்தணும் சின்ன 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 தானு ஒரு டேரக்டருக்கு வந்து பேசிட்டு அவரு அவர் எப்படி உருவானாரு நீங்க கொடுத்த விமர்சனத்தின் மூலமா நீங்க நிறைய பேர் உருவாக்கி விட்டிருங்க இன்னைக்கு உயரத்தில் இருப்பவர்கள் நீங்க உருவாக்கி விட்டவங்க நான் உயர் போனதுக்கு அப்புறம் நீங்க தேவையில்லை உருக்கிறது வந்து நியாயமா இருக்காது எனக்கு அது சரியின் படல பட் அதனால உங்களுடைய விமர்சனம் வேணும் இந்த படத்துக்கு அப்படித்தான் நான் சொல்றேன் இந்த படத்துக்கு இந்த கணேசன்றவர் அவருடைய பெரும் முயற்சி இந்த படம் இந்த படம் வந்து அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்காருன்றது எனக்கு தெரியும் ஏன்னா அதுல அது அந்த கேரக்டர் நடிச்சது தான் உண்மையாவே அவருடைய வாழ்க்கை அவ்வளோ எவ்வளவு வழி இருந்தால் அப்படி நடிச்சிருப்பாருன்றத நான் உணர்ந்தேன் உண்மையான காதல் கூப்பிடும் போது கூட என் அப்டியில் வந்து நான் வரவே வேணான்னு சொன்னேன் பரவாயில்ல நீங்கள் போன்ல சொன்னதை நான் வரேன் இல்லைன்னா உங்க ஆஃபீஸ்க்கு வரேன் அப்படின்னா அவனை வர வச்சு நான் கேட்டேன் யார் யார் கூப்பிட்ருக்கீங்க யார் இதுக்கு பிஆர் எப்படி இது வந்தா சொல்லு கேட்டேன் பாவம் எது அவர் வந்து படம் பண்ணணும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் இருக்கு நிச்சயமா நல்லா இருக்கீங்க பிரதா நீங்கள் இந்த படத்துக்காக நிறைய மனக்கட்டிருக்கீங்க உங்களுடைய சின்சியார்டி கண்டிப்பாக வருவீங்க ஏன்னா வந்து நம்புலவங்களை கைவிட்டதே கிடையாது சும்மா இதை வந்து ஒரு என்டர்டெயின்மென்ட் இப்போ பொழுது ஓவிய இடத்துல போறவங்களாக அந்த சினிமா கைவிட்டு இருக்கேன் விட உண்மையாவே சினிமாவை நேர்த்தவங்க யாரும் தோற்று போறேன் தோத்து போக மட்டன் தோற்று போற மாதிரி நமக்கு தெரியுமே தவிர தோற்று போக மட்டும் நிச்சயமாக ஜெயிக்கோம் நீங்கள் இந்த வடத்தின் மூலமாக வெற்றி பெறுவீங்க வா என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த டீம் அனைவருடைய என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி